ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி.எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய ரூட்ஸ் the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் 1967ஆம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள 54 அத்தியாயங்களில் 26வது அத்தியாயம். ஆப்பிரிக்காவில் காலத்தை தெரிந்து கொள்ள காலண்டர்கள் இல்லை. சுரக்காய் குடுவை ஒன்றே அவர்கள் அறிந்த கேலண்டர். அதனுள் ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் ஒரு சிறு கல்லை போட்டு கொண்டிருப்பர். அதிலே எத்தனை கற்கள் இருக்குமோ அத்தனை மாதங்கள் கடந்ததாக கணக்கிடுவர். அதேபோல் குண்டாவும் ஒரு சுரக்காய் குடுவையில் 12 வட்ட வடிவமான வண்ணக் கற்களை போட்டிருந்தான். அதாவது அவன் முதலில் வேலை செய்த பண்ணையில் 12 மாதங்கள் கடந்ததாக கருதினான். பின்னர் இன்னொரு 6 கற்களை போட்டான். அதாவது அவன் வெள்ளைக்கார பூமியில் அடியெடுத்து வைத்து 18 மாதங்கள் ஆகிவிட்டன. ஆப்பிரிக்காவில் அவன் வெள்ளையனிடம் சிக்கிய போது அவன் வயது 17. அத்துடன் 1.5 ஆண்டு சேர்த்தால் இப்போது அவனுக்கு 19ஆம் ஆண்டு நடக்கிறது. அவன் 20 வயதையும் எட்டாத சிறு பிராயத்திலேயே இருக்கிறான். ஆனால் கடந்து போகும் ஒவ்வொரு வருடத்துடனும் அவனது ஆசை அபிலாஷைகள், தான் ஒரு மனிதன் என்ற உணர்வே கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கும் போது எஞ்சிய வாழ்க்கையை அவன் இங்கேயே கழித்துவிட வேண்டுமா? தனக்காகவென்று எதுவுமே இல்லாத இந்த அந்நிய மண்ணில் எதற்காக இப்படி வாழ்வது? இதை நினைத்ததுமே அவன் மனம் பயத்தால் நடுநடுங்கியது. ஒரு நாள் மத்தியானம் குண்டா பிடிலையாவின் குடிசையில் பொழுதுபோக்காக பேசிக்கொண்டிருந்த போது தோட்ட வேலை செய்யும் கிழவர் கூட அங்கே வந்து சேர்ந்தார். குண்டா அவரை பலமுறை பார்த்திருக்கிறானே தவிர அவருடன் அதிக பழக்கமில்லை. அவர் தன் முதலாளி துரைக்கு உழைத்து உழைத்தே காலத்தை கடத்தி விட்டார். அவர் முடி நரைத்து விட்டது, உடல் தளர்ந்து விட்டது. அந்த படக்கிழவரை ஏலத்தில் யாரும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். வேறு வழி இல்லாமல் அந்த வெள்ளை முதலாளி கிழவருக்கு கஞ்சி ஊற்றி கொண்டிருந்தான். நாளையிலிருந்து நீ என்னோட தோட்ட வேலையை செய்யணும்னு பெல் சொன்னாலே என்றார் கிழவர். தனிமையில் உட்கார்ந்து பலவித சிந்தனைகளில் மூழ்கி தத்தளித்து கொண்டிருப்பதை விட தோட்டத்தில் மண் பிசைவதே மேல் என நினைத்தான் குண்டா. அடுத்த நாளிலிருந்து அவன் கிழவருடன் தோட்டத்திற்கு சென்று கிழவர் களை பறிக்கும் போது அவனும் களை பறித்தான். தக்காளி, உருளைக்கிழங்கு செடிகளில் பிடித்திருந்த புழு பூச்சிகளை கிழவர் விரலால் பிடித்து கால்களால் நசுக்கும் போது குண்டாவும் அப்படியே செய்தான்.
காலைதோறும் பெல் காய்கறிகளுக்காக தோட்டத்திற்கு கூடையை கொண்டு வருவாள். அப்போதுதான் அவள் துரையின் வீட்டில் சமையல்காரி என்பதை தெரிந்து கொண்டான். பெல் குண்டாவை கண்ணெடுத்தும் பார்க்க மாட்டாள், வாய் திறந்து பேச மாட்டாள். குண்டா உயிருக்கு போராடி கொண்டிருந்த போது பெல் அவனுக்கு எவ்வளவோ அக்கறையாக பணிவிடை செய்தாள். அப்படிப்பட்டவள் இப்போது இவ்வளவு பாராமுகமாக இருக்கிறாளே என்று அவன் வருந்தினான். அப்படியே அவளை வெறுத்தான். குண்டா தோட்ட வேலைக்கு சேர்ந்த சில நாட்களிலேயே கிழவர் மிகவும் நோய்வாய்ப்பட்டார். அவர் தோட்டத்தில் இருந்தவரை பெல் வந்ததும் வேகமாக காய்கறிகளை பறித்து கூடையில் நிரப்பி பெல் மகாராணி போல் முன்னே நடக்க கிழவர் கூடையை சுமந்து பின்னாலேயே சென்று துரையின் சமையற்கட்டில் வைத்துவிட்டு திரும்புவார். இப்போது அந்த வேலை குண்டாவின் தலையில் விழுந்தது. பெல் பின்னால் கூடையை சுமந்து செல்வது அவனுக்கு அவமானகரமாக இருந்தது. அவள் மீது அவனுக்கு இதனால் கோபம் அதிகமாயிற்று. குண்டாவின் சுரைக்காய் குடுவையில் ஒரு நாள் காலை 22வது கல் விழுந்தபோது அவனுக்கும் பெல்லுக்கும் இடையே இருந்த பனித்திரை கரைய ஆரம்பித்தது. அவன் காய்கறி கூடையை சமையலறையின் வாசலில் வைத்துவிட்டு திரும்பியதும் அவனை மீண்டும் அழைத்து பெல் அவனுக்கு சாண்ட்விச் தின்பண்டம் தந்தாள். அவள் தினமும் அவனுக்கு ஏதாவது சாப்பிட தருவாள். அவள் சமைக்கும் உணவு வகைகளை பாராட்டி ஏதாவது சொல்ல அவன் நினைப்பான். ஆனால் தன் மனக்கிடக்கையை வெள்ளையனின் மொழியில் சொல்ல அவனால் முடிவதில்லை. அதனால் மௌனமாக திரும்பி போய்விடுவான். மாதங்கள் மறைந்து கொண்டிருந்தன. காலச்சக்கரம் சுழன்று கொண்டிருந்தது. 2 கிறிஸ்துமஸ் பண்டிகைகளும் வந்து போய்விட்டன. குண்டாவின் சுரக்காய் குடுவையில் நிறையவே கற்கள் சேர்ந்துவிட்டன. ஒரு ஞாயிறு மதியம் குண்டா பிடிலையாவின் குடிசைக்கு சென்றான். எப்போதும் வளவளவென்று பேசிக்கொண்டிருக்கும் பிடிலையா அன்று ஒன்றுமே பேசாமல் மௌனமாக இருந்தார். அன்று குண்டாவே பேச்சை தொடங்க வேண்டியதாயிற்று. பிடிலையா, டிரைவர் லூத்தர் துரையோடு எங்கே போனாலும் வெள்ளைக்காரங்க டச்சுக்கள் பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்களாம். டச்சுக்கள்னா என்ன என்று கேட்டான் குண்டா. வெள்ளைக்காரங்க வாங்குகிற ஒவ்வொரு பொருளின் மீதும் கூடுதலாக கொடுக்கிற பணத்தை டேக்ஸுன்னு சொல்கிறாங்க. கடல் தாண்டி ஒரு வெள்ளைக்கார ராஜா இருக்கிறார். அவர்தான் செல்வந்தராவதற்கு இங்கேயுள்ள வெள்ளைக்காரங்க மேலே வரிகள் விதிக்கிறார் என்று கூறி பிடிலையா மௌனமாகிவிட்டார். நாம் ஏதாவது ஒன்றை கேட்டதுமே நிறுத்தாமல் பேசிக்கொண்டே இருக்க பிடிலையா என்று சுருக்கமாக பதிலளித்துவிட்டு பேசாமல் இருந்தது குண்டாவுக்கு வியப்பளித்தது. அவருடைய மௌனத்தை பார்த்து குண்டா ஏமாற்றமடைந்தான். மீண்டும் அவனே பிடிலையாவின் பேச்சு கொடுத்தான். பிடிலையா, நீ இங்கே வர்றதுக்கு முன்னே எங்கே இருந்தே? பிடிலையா குண்டாவை உற்று பார்த்தார். இங்கே இருக்கிற ஒவ்வொரு நீக்ரோவும் ஆப்பிரிக்க கருப்பனுக்கும் என்னை பற்றிய விஷயமே தேவை. நான் சொல்ல மாட்டேன் போ என்று கடுமையாக கூறினார் அவர். ஆனால் உன்னோட சங்கதி வேறே. உனக்கு எதுவுமே தெரியாது. நீ வெள்ளைக்காரங்க கிட்டே பாதமும் இழந்தேன், எத்தனையோ துன்பப்பட்டேன். ஆனால் நீ மட்டும் கஷ்டப்படலையப்பா. நான் உனக்கு இப்போ சொல்கிறத யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, ஜாக்கிரதை என்று எச்சரித்தாய் பிடிலையா. யாருக்கும் சொல்ல மாட்டேன் என உறுதியளித்தான் அவன்.
இதுக்கு முன்னே நான் வடக்கு கரோலினாவில் இருந்தேன். நான் ஊழியம் செய்து கொண்டிருந்த வெள்ளை முதலாளி ஒரு நாள் தண்ணீரில் மூழ்கி செத்து விட்டார். அது எப்படி நடந்ததோ யாருக்கும் தெரியாது. அன்னைக்கு இரவே நான் அங்கிருந்து ஓடிவிட்டேன். என் மேலே உரிமை இருக்குன்னு என்னை தடுக்க அவருக்கு பெண்டு பிள்ளைங்க இல்லை. பல நாள் சிவப்பிந்தியர் கூடாரங்களிலே மறைஞ்சிருந்தேன். என்னை கைது செய்கிற அபாயம் இல்லைன்னு உறுதியான பிறகு அங்கிருந்து வெளிப்பட்டு இந்த வெர்ஜீனியா வந்து சேர்ந்து பிடில் வாசித்து காலத்தை கடத்திக்கிட்டு வரேன். வர்ஜீனியானா? அடே அப்பாவி பயலே, நம்ம பிழைப்பும் ஒரு பிழைப்புன்னு கருதினா இப்போ நாம் பிழைத்து கொண்டிருப்பது வர்ஜீனியா என்கிற காலனி. காலனினா நீ இவ்வளவு முட்டலாக இருப்பேன்னு நினைக்கலே. இந்த நாட்டிலே மொத்தம் 13 இடங்கள் இருக்குது. நமக்கு இன்னும் தெற்கிலே 2 கரோலினாக்கள் இருக்குது. வடக்கே மேரிலேண்ட், பென்சில்வேனியா, நியூயார்க் இருக்குது. வடக்கே நான் போகாவிட்டாலும் அங்கே இங்கே உள்ள அளவு நீகுரோக்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க. அங்கே உள்ள வெள்ளைக்காரங்களுக்கு அடிமைத்தனம் பிடிக்காதாம். அவங்க நம்ம ஜனங்களை சுதந்திரமாக இருக்க விடுறாங்களாம். பிடிலையா கூறியது தனக்கு புரியாவிட்டாலும் எல்லாம் புரிந்ததைப் போல குண்டா நடித்தான். தான் ஏதாவது கேட்டால் அவர் மீண்டும் சீருவார் என்று பயந்து மௌனமாக இருந்து விட்டான். நீ எப்போதாவது சிவப்பிந்தியரை பார்த்தீரா என்று கேட்டார் பிடிலையா. குண்டா முதலில் தடுமாறினான். பிறகு சமாளித்து கொண்டு, ஒருத்தர் 2 பேரை பார்த்தேன் என்று சொல்லி வைத்தான். வெள்ளைக்காரங்க இந்த மண்ணிலே அடியெடுத்து வைக்கிறதற்கு முன்பே சிவப்பிந்தியர் இங்கே இருந்தாங்க. யாரோ கொலம்பஸ் என்கிறவர் இந்த நாட்டை கண்டுபிடித்தாருன்னு வெள்ளைக்காரங்க தப்பட்டம் அடிக்கிறாங்க. அவர் வரும்போதே இங்கே சிவப்பிந்தியர் இருக்கும்போது புதுசாக கண்டுபிடிச்சது என்னவாம்? வெள்ளையரின் சுபாவமே அதுதான். அவன் தனக்கு முன்னே இருந்தவங்களை மனுஷர்களாகவே கருதுறதில்லை. அதோடு அவங்களை காட்டு மிருகங்கன்னு சொல்கிறான் என்றார் பிடிலையாவால் குண்டாவின் பேச்சை பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. அங்கே உங்கள் ஆப்பிரிக்கக்காரங்களும் இங்கே எங்கள் சிவப்பிந்தியரும் ஒரு விதமான தவறு செய்தாங்க. நீங்கள் இந்த வெள்ளைக்காரங்களை உங்கள் நாட்டுக்குள்ளே வரவிட்டீங்க, தின்ன விட்டீங்க, படுக்க விட்டீங்க. பிறகு அவங்க உங்களை குனிய வச்சு குத்தும்போது விலங்கு போட்டு இழுத்து போன போது தான் உங்களுக்கு புரிய ஆரம்பித்தது. பிடிலையா சற்று நேரம் நிறுத்தி மீண்டும் பொரிந்து தள்ளினார். உங்கள் ஆப்பிரிக்க நீகிரோக்களை நான் ஏன் வெறிக்கிறேன் தெரியுமா? உன்னை போன்றவங்க 4-5 பேர் எனக்கு தெரியும். உன்னை மட்டும்தான் எப்படி விரும்பினேனோ எனக்கே தெரியாது. நீங்கள் இந்த நாட்டுக்குள்ளே வந்ததும் இங்கே இருக்கிற நீகிரோங்க எல்லாரும் உங்களைப் போலவே இருக்கணும்னு விரும்புகிறாங்க. இங்கே இருக்கிற எங்களுக்கு எங்கோ தூரத்தில் இருக்கிற ஆப்பிரிக்கா பற்றி தெரிஞ்சிருக்கணும்னு எப்படி நினைக்கிறீங்க? எங்கள் ஜென்மத்திலே நாங்கள் ஆப்பிரிக்காவுக்கு போனதில்லை, இனி போகப் போவதும் இல்லை என்றார் குண்டாவை முறைத்து பார்த்து.
இனியும் அங்கே உட்கார்ந்திருந்தார் பிடிலையா இன்னும் எரிந்து விழுவார் என்று பயந்து குண்டா அவசரமாக எழுந்து வந்துவிட்டான். தன் குடிசையை அடைந்த பிறகு மெத்தையில் படுத்து பிடிலையா கூறியவற்றை நினைவு கூர்ந்தான். அவன் உள்ளம் சற்று தெளிவு பெற்றது. பிடிலையா தான் போர்த்திருந்த போர்வையை உதறி எறிந்துவிட்டு தன் உண்மை உருவத்தை காட்டினான். அதாவது அவர் தன்னை உளமாற நம்பினார். வெள்ளையனின் பூமியில் தான் அடியெடுத்து வைத்த இந்த 3 ஆண்டுகளில் தனக்கு அறிமுகமானவர்களில் முதன் முதலாக தான் ஒரு மனிதனை சரியாக புரிந்து கொள்ள ஆரம்பித்திருப்பது போல் குண்டா உணர்ந்தான். 7 தலைமுறைகள் நாவல் தொடரும்.